துலாம் ராசி துர்க்கை அம்மனை போல மற்றவங்களுடைய துன்பத்தை கண்டால் அது எப்படியாவது வந்துட்டு அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துடணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறதுல முதன்மையான ராசி. ஆனா இவங்களுடைய கஷ்டங்களை இவங்களால தூக்கி சுமக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய மூட்டை அளவுக்கு வச்சிருக்கீங்க. ஆனாலும் மற்றவங்க கஷ்டப்பட்டா இவங்க கண்ணில் தண்ணி வரும். மற்றவங்களுடைய நலனுக்காக பாடு வைக்கிறதுல இவங்க கடவுளுக்கு நிகரானவங்க. அன்பும் ஒழுக்கமும் சமநிலையும் அழகும் பார்த்தோம்னா இது வந்து துலாம் ராசிக்கு பொருத்தமாகும். எதையுமே ஒரே கண்ணால பார்த்து எதையுமே சமமாக நிறுத்துற சக்தி உலகத்திலேயே மிக குறைஞ்சவங்களுக்கு தான் இருக்கும். அதுல முதலிடம் துலாம் ராசிக்கு கொடுத்துடலாம். எல்லாத்துக்கும் மேல துலாம் ராசியால உலகத்துல கூடிய எல்லா ஜீவராசிகளும் சிரிக்கும். ஆனா துலாம் ராசி சிரிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அரிதிலும் அரிதான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இதோட இவங்க சிரிச்சா வந்து பார்த்தீங்கன்னா சுற்றம் முழுக்க வெளிச்சம் வந்துடும். துலாம் ராசிக்காரங்க பேசுறது குறைவு. ஆனா ஒரு வார்த்தை சொன்னாலும் அது வந்து ஒரு தீர்ப்பு மாதிரி நிமிர்ந்து நிற்கும். துலாம் ராசி உதவி செய்யறது தெரியாம, புரியுதுங்களா? ஏன்னா ஒருத்தங்க வந்து உதவி கேட்கறாங்க அப்படின்னா கூட அது வந்து கஷ்டம்பா, அவங்க நம்மகிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு தூய்மையான உள்ளம்னாக்க அது துலாம் தான். துலாம் ராசியோட இதயத்தை வந்து ஒரு கோயில்னு நீங்க சொல்லலாம். உங்களுடைய சிந்தனை வந்து ஒரு யாக சாலை போல, உங்களுடைய வாழ்க்கை ஒரு தராசு போல. நேர்மை இல்லாதவங்களுக்கு இவங்களை வந்து பிடிக்காது, புரியுதுங்களா? இவங்களும் நேர்மை இல்லாதவங்க, பொய் பித்தளத்தோட வாழ்றவங்க கிட்ட ஒரு நிமிடம் கூட நிக்க மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட துலாம் ராசி சிறப்பா வாழுதான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. 2025 முடிய போகுது. வருஷத்துல இருந்து இந்த நாள் வரைக்குமே கஷ்டம்ங்கிறது கொஞ்சம் கூட வந்துட்டு குறையல. சொல்லப்போனா நாளுக்கு நாள் அதிகமாகிற மாதிரி தான் இருக்கு. இப்போ துலாம் ராசிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்னடா இந்த வருஷத்தை நம்ம வந்து எப்படிதான் வந்து கடந்து முடிக்க போறோமோ தெரியல, இல்லை இதே கஷ்டம் இன்னும் பல மடங்கு 2026லயும் வந்துருமோ தெரியல, பயமா இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலை நமக்குள்ள இருக்கு. ஆனா இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். இந்த வருஷம் முழுக்க நீங்க அனுபவிச்சிருந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு நல்ல யோகத்தை, நல்ல அதிர்ஷ்டத்தை, நல்ல வாய்ப்புகளை, நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை, குடும்ப அமைதியை அனுபவிச்சிருக்க முடியாது. அந்த அளவுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே சரி செய்யப்படும். 2026ல நீங்க கால் எடுத்து வைக்கிறப்போ ஒரு நல்ல மாற்றத்தோட, ஒரு சிறப்பான வாழ்க்கையோட, ஒரு சிறப்பான புரிதலோட, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு திட்டத்தோட அடி எடுத்து வைப்பீங்க. அந்த அளவுக்கு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு துணை நிற்குது. அப்படி என்னம்மா எனக்கு தெய்வம் துணை வரப்போகுது, இதெல்லாம் வரைக்கும் வராதுதா, நீ சொல்றது என்ன உண்மைதான், எனக்கு வந்து அடுத்தவங்க அழுகிறத பார்த்தா கூட பிடிக்காது, ஆனா என்னை அழுக வச்சு பல பேர் வந்து சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்கு தோணுது. என்ன மாதிரி ஏமா மற்றவங்களுக்கு தோண மாட்டேங்குது? ஒவ்வொரு உயிருக்கும் மனசு ஒண்ணு இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் வலிக்கும்னு ஏன் மற்றவங்க புரிஞ்சிக்காம இருக்காங்க? நான்லாம் நினைக்கிறேன், நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு உயிரை வந்து கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கடவுள்கிட்ட பதில் சொல்லணும், அந்த பயம் எனக்கு இருக்குல்ல அப்படின்னு இது போல தெய்வத்தன்மையோட பேசுறவங்க தான் துலாம் ராசி. ஆனா பாக்குறவங்க சொல்லுவாங்க, அட என்னத்தங்க பெருசா குணம் வச்சிருக்காங்க, சும்மா அதெல்லாம் சும்மா நடிப்புங்க, உள்ளுக்குள்ளெல்லாம் பெருசா வஞ்சம் வச்சிருப்பாங்க, பெருசா சொத்து பத்து வச்சிருப்பாங்க. துலாம் ராசி என்ன நேர்மையா நியாயமா அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தாலும் விட்டு கொடுத்தாலும் இது நாள் வரைக்கும் ஒரு புள்ளி அளவு கூட மற்றவங்களால நல்ல பேர் வாங்கியிருக்க மாட்டீங்க. இது வந்து சத்தியம். ஸோ இருந்தாலும் தான் செய்யக்கூடிய நல்லதை என்னைக்குமே நிறுத்த மாட்டாங்க. மலையளவு கஷ்டம் இருந்தாலும் என்னுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வராது, எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு சொல்லி. இதனாலவே பெரும்பாலும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சது இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு தான். ஸோ இருந்தாலும் உங்களுடைய உள் மனசுக்கு தெரியும் இல்லையா, கடவுளுக்கு தெரியும் இல்லையா, உங்க கஷ்டங்கள் மறையணும். யார்கிட்ட கேட்கணும்னு நினைக்கல, உங்களுக்கான பதிவை நானே சொல்றேன், உங்களுக்கான பதிலை நானே சொல்றேன். கஷ்டங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமா சரியாக போகுதுன்னு அது எப்படி என்னங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை நீங்க பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, ஒரு 10 நிமிஷம் தனிமையில உட்காந்து அமைதியா கேளுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கான ஒரு தெளிவு கொடுக்குற மாதிரி கண்டிப்பா இருக்கும். சொல்லப்போனா உங்க கேள்விக்கு இந்த பதிவு உங்க கண்ணில் படுறப்போ, இது நீங்க கேட்குறப்போ உங்களுக்கு தெய்வம் பதில் சொல்ற வகையில கூட இருக்கும். அதுக்காக நான் தெய்வம், நான் உங்களுக்கு வாக்கு சொல்றேன் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. இந்த பதிவு உங்களுக்காக செய்யப்பட்டது, சரிங்களா? ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க கிரக நிலைகளை வைத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஒரு ராசியிலேயே சஞ்சாரம் பண்றாரு. அவர் கூடவே புதனும் இணைஞ்சிருக்காரு. இதனால புத சுக்கிர யோகம் உருவாகியிருக்கு. முதல்ல இந்த யோகம்னா என்னங்க, அது எப்படி வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களோட ஜாதக கட்டத்துல கிரகங்களுடைய அமைப்பு சரியில்லைனாலும் சரி, அசுபகிரகங்கள் தாண்டவம் ஆடினாலும் சரி, சுபகிரகங்கள் சைலண்டா இருந்தாலும் சரி, அப்பப்போ இந்த மாதிரி யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை, திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்க எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்ற நேரத்துல கூட ரொம்ப நல்லா இருப்பாங்க. இதனாலதான் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, அட ஜோசியமே போயிங்க, எனக்கு கூட தான் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொன்னாங்க, இப்ப நான் நல்லா இல்லையா அப்படின்லாம் ஒரு சிலர் பேசுவாங்க. ஆனா இந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரிவர பயன்படுத்தல அப்படின்னாக்க இப்படி வந்து அப்படி போயிடும். புரியுதுங்களா? எல்லாருக்கும் எல்லாமே சிறப்பா அமைஞ்சிரும்னு நான் சொல்ல, எல்லாருக்கும் எல்லாம் மோசமாக மாறிடணும்னு நான் சொல்ல. ஸோ மோசமான நிலையில கூட இந்த யோகங்கள் அப்பப்போ உங்களுக்கு கொஞ்சம் நல்லது செஞ்சுட்டு போயிடும். அந்த வகையில தான் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா வேலை செய்ய போகுது. ஸோ அதனாலதான் சொல்றேன், முன்னெச்சரிக்கையா உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் வந்தாலும் அதை வந்து கரெக்டா பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு. ஸோ இனி வந்து பொருளாதார நிலையில சிறப்பா இருக்கும், புதிய திருப்பங்கள் ஏற்படும், பிள்ளைகள் வழியில சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும், பழைய தொழில்கள்லாம் பைசல் செஞ்சுட்டு புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பா தொடங்கலாம். குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளுமே மறையுதுங்க. கூடுதலா உழைச்சாலும் அதற்குரிய பலன் இருக்கு. என்னதான் உழைச்சாலும் பலன் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா, இப்ப கண்டிப்பா பலன் உண்டு. என்ன வேணா பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இதோட குரு பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு.
இது வந்து அவ்வளவா நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. 10ல குரு வந்தா பதவியில மாற்றம் வரும்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜோதிடத்துல பொன்மொழியாவே நாம் பேசுவோம். ஆனா இவர் என்ன பண்றாரு, 10ஆம் இடத்துல வக்ரகதியில இருக்காரு. அதை அடிப்படையை வச்சு பாக்குறப்போ உங்களுக்கு மிகுந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். பொருளாதாரத்துல பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். திரவிய லாபங்கள் கிடைக்கும். நல்ல பண வரவு இருக்கு. ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து வாய்ப்புகள் வரும். வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வெளிநாட்டுல செய்யற மாதிரி அமைப்பு இருக்கு. இதை அடுத்து சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில இருக்காரு. உங்களுடைய அதிபதி உங்களுக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்குவதனால ஒரு ராசிநாதன் தனஸ்தானத்துக்கு வர்றது இந்த நேரம்ங்கிறது உங்களுக்கு அற்புதமான நேரம். தேர்ந்தெடுத்த களம் எதுவா இருந்தாலும் சரி, நீங்க வந்து எந்த துறையில இருங்க, எந்த தொழில இருங்க, யாரு கீழே வேணா வேலை செய்யுங்க, தனியார் துறை அரசாங்க துறை, வெற்றி நிச்சயம். தெய்வீக பயணங்கள் அதிகமாகுது. இந்த நேரத்துல நீங்க எதை செஞ்சாலும் சரி, எதை செய்யணும்னு நினைச்சாலும் சரி, எதை செய்யணும்னு யோசிச்சாலும் சரி, நல்ல சம்பவங்கள் நடக்கூடிய நேரம் அது. நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரதான் யோசிச்சிங்க இல்லையா, அந்த நல்ல நேரம் இதுதான். நாட்டுப்பற்று மிக்கவர்களுடைய கூட்டு முயற்சி இப்போ பலன் தரும். அதே போல செவ்வாய் தனுசு ராசியில இருக்கார். உங்க ராசிக்கு 2, 7 இந்த இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் இவர் வந்து சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால இப்போ உங்களுக்கு நல்ல நேரம். சுப செய்திகள் வந்த வண்ணமா இருக்கும். நல்ல நல்ல செய்திகளை கேட்பீங்க. துணிவு, தன்னம்பிக்கை கூடும். நீங்க செய்ய நினைத்த காரியங்கள் எல்லாமே இப்போ செய்து முடிக்க நல்ல நேரம். செய்து முடித்தா வெற்றி நிச்சயம். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நல்ல பெயர் கிடைக்கும். தனவரவு திருப்திகரமா இருக்கும். இதுல புதன் பகவான் விருச்சிக ராசியில் தாங்க இருக்காரு. உங்க ராசிக்கு 9, 12ஆம் இடங்களுக்கு அதிபதியான புதன் இந்த 12ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்துல வருவதால கொஞ்சம் செலவுக்கேற்ற வரவு வந்து சேரும். சேமிக்க இயலாது. முந்தைய சேமிப்பு கொஞ்சம் கரையலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் இதெல்லாம் வருவதற்கான அறிகுறி தென்படும். எதை செஞ்சாலும் சரி யோசிச்சு செய்யணும். எதை பேசினாலும் சரி யோசிச்சு பேசணும். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட நோய் நொடிகள் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம். எதை செய்யறதாலும் சரி ஒரு முறைக்கு 2 முறை யோசிக்கணும். இல்ல பல முறை யோசிச்சு செய்யணும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத பதவி மாற்றம் வரும். வியாபாரம் தொழில் இருக்கிறவங்களுக்கு மாற்றினத்தவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். கலைஞர்களுக்கு நட்பு கை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் உயரும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. குடும்பத்துல முன்னேற்றம் இருக்கு. திருப்திகரமான வாழ்க்கை நிலையா மாறப்போகுது. இதோட அனைத்து விஷயங்களுமே பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை வரும். கொஞ்சம் மன அமைதியை பாதிக்கிற மாதிரி வரும். கூடுமான வரைக்கும் எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க போக்குல விட்டு பிடிங்க. எந்த ஒரு செயலுமே பலமுறை யோசிச்சு முடிவெடுக்கணும். மத்தபடி இந்த பொருளாதாரத்துல ஒரு குறையும் வராது. ஆடை ஆபரணம் சேரும். விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகும். வெளி வட்டத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். அரசாங்க விவகாரங்கள் சாதகமா முடியும். குரு பகவானுடைய பார்வைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால திருமணம், வளைகாப்பு இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நல்லபடியா நடந்து முடியும். உறவுக்காரனுடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி நிலவும். உறவுக்காரங்க அப்படின்னாக்கா நான் எல்லாரையும் சொல்ல, உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய உறவுக்காரங்க வருவாங்க. அதனால சந்தோஷம் உண்டு. சிலருக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இருக்கு. உடல் நலன்ல கூடுதல் கவனம் தேவைங்க. மத்தபடி எல்லாமே சிறப்பா அமையும். இதோட அலுவலகத்துல வேலைக்கு போறீங்க, பெண்களோ ஆண்களோ ஏதோ ஒரு வேலை, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, பணிச்சுமை அதிகமாகும். ஆனா எந்த ஒரு வேலையுமே கஷ்டப்பட்டு முடிப்பீங்க. தீவிர முயற்சியின் பேர்ல தான் முடிச்சு காட்டுவீங்க. ஆனா அது உங்களுக்கு அனுகூலம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு உதவி செய்வாங்க. தொழில் வியாபாரத்துல கூடுதலா உழைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்கள் கிட்ட வியாபாரத்துல லாபம் கூடுதலா கிடைக்கும். குறிப்பா அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கியில கடனுதவி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வாகம் செய்கிற பெண்களுக்கு இனி மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றி இனி சந்தோஷப்படுவீங்க. எந்த ஒரு சிரமமும் இருக்காது. அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பணியிடங்கள்ல கூடுதல் கவனம் தேவை. சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா ரொம்ப உஷாரா இருக்கணும். ஓகேங்களா? இதுல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்களுக்கு வந்து ராசியில சூரியன், அவருடைய புதன் வக்ரகதியில இருக்கார். தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில, குரு வந்து லாபஸ்தானத்துல, கேது அயன சயன போகஸ்தானத்துல, அவர் கூடவே சுக்கிரன். ஸோ இந்த கிரக நிலைகள் எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு வட்டம் போட்டுட்டு இருக்கு. ஸோ பணவரவு சீரா இருக்கும். வேலை பளு காரணமா கொஞ்சம் நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை வரும். வயிறு தொடர்பான கோளாறுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல அக்கம் பக்கம் இங்க இருக்கிறவங்க உங்களுடைய முயற்சிகளை பார்த்து, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாம கொள்வாங்க. சின்ன சின்ன சில்லறை சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால கௌரவம் கூட பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வியாபாரம் செய்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது கூட்டாளிகள், அவங்கள்ட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. புதிய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. ஆனா யாரையுமே அந்த துலாம் ராசி முழுசா நம்பக்கூடாது. குறிப்பா உத்தியோகத்துல இருக்கீங்க, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்களும் சரி மேலதிகாரியும் சரி அனுசரிச்சு நடந்துக்கோங்க. ஆனா யார்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க என்னதான் பண்ண போறீங்க அப்படிங்கிறத சொல்லிடாதீங்க. குறிப்பா இயந்திரம் மற்றும் ஆயுதங்கள், நெருப்பு இது போன்ற தொழில் செய்யறவங்க கவனமா இருக்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்க திடீர் பிரச்சனை கிளப்புவாங்க. வாக்குவாதம் பண்ணாதீங்க. வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் சரி, கூட வேலை பார்க்குறவங்க என்ன பண்ணாலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் சரி, பொறுமையா இருந்துட்டா போதுங்க. அவங்க பண்ண பிரச்சனை அவங்களுக்கே திரும்பிடும். சரிங்களா? அதே போல கணவன் மனைவிக்கிட்டே வாக்குவாதம் பண்ணக்கூடாது. விட்டு கொடுத்து போங்க. சில வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில தங்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க வெளியில தங்குறீங்க அப்படின்னாக்கா வந்து அனுகூலம் தாங்க. சரிங்களா? வேலை பளு குறையும். மாணவர்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்க பேசுறத பார்த்து, விமர்சனம் பண்றதை பார்த்து, கிண்டல் பேசுறதை பார்த்து வருத்தப்படாதீங்க. கல்வியில மட்டும் கவனம் செலுத்துங்க. எல்லாமே சிறப்பாக முடியும். குறிப்பா வந்து அரசாங்க உத்தியோகத்துக்காக மணிக்கணக்கா படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா படிப்புல கவனம் சிதறாம பார்த்துக்கோங்க. சத்தியமா சொல்றேன், இந்த வருஷத்துல உங்களுக்கு அரசாங்க பதவி நிச்சயம். உங்கள் மேல நம்பிக்கை கொண்டு, கடவுள் மீது நம்பிக்கை கொண்டும், குறிப்பா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்து அனுதினம் படிச்சு பாருங்க. அழகா மெமரியில நிற்கும். உங்களுடைய கவனம் சிதறல் இல்லாம உங்க குலதெய்வம் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கும். துலாம் ராசி அப்படின்னாவே குலதெய்வம் தாங்க. இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம். சரிங்களா? எந்த தெய்வம் கைவிட்டாலும் குலதெய்வம் என்னைக்கும் உங்களுக்கு கூடயே நிக்குது. அதை மட்டும் மறந்துடாதீங்க.
எங்களுக்கு குலதெய்வமே இல்லைம்மா, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க, உங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இந்த தெய்வத்தை வந்து நான் வழிபாடு செஞ்சா எனக்கு ஒரு மாதிரி மனசு அமைதியாகுது அப்படின்னாக்கா அதாங்க உங்களுக்கு குலதெய்வமா ஏத்துக்கோங்க. சரிங்களா? அதே போல இனி வந்து நடக்கிறது எல்லாமே நன்மையான பலன்கள் தான். குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சியும் நிலவ போகுது. சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நீங்களே செய்வீங்க. உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. கணவன் உறவுல ஒரு புரிந்துணர்வு வரும். குடும்பத்துல கலகலப்பு அதிகமாகுது. தள்ளி போன திருமண ஏற்பாடுகள் சுகமா நடக்கும். தாய் தந்தையுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுக்கு கையில தாராளமா பணப்புழக்கம் இருக்கும். வருமானத்துக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் சுப செலவு வரும். ஆடை ஆபரணங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. அதே போல மேல் படிப்புக்காக வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் நேர்த்தி கடனை இப்ப நிறைவேற்ற சூழ்நிலை உருவாகுது. முக்கியமான இட பிரச்சனை இப்ப தீருங்க. அரசாங்க அதிகாரிகளுடைய உதவியை நாடுவீங்க. அவங்களும் செஞ்சு கொடுப்பாங்க. அதே போல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டை தொழில் செய்யணும், ஒரு மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள் எதிர்நோக்கி இருந்தவங்களுக்கு நல்ல செய்தி வரும். அலுவலகத்துல பொறுப்பு அதிகமாகுது. வேலையில கவனமா இருக்கணும். எதிர்பார்த்த இடமாறுதல் கிடைக்கும். மேலதிகாரிங்க ஆதரவு கொடுப்பாங்க. அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அரசாங்க பணியில இருக்கவங்களுக்கு நல்ல செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். வேலையில ஆனா எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய தொழில் மீது, உங்க உத்தியோகத்தின் மீது நிறைய பேருக்கு பொறாம இருக்கு. கண் திருஷ்டியும் அதிகம். சரிங்களா? அதே போல தொழில புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. வியாபாரம் சிறப்பா நடக்கும். வருமானத்தை வந்துட்டு பல மடங்கு பார்க்க போறீங்க. மறைமுகமான எதிர்ப்புகளை தாண்டி புதிய முயற்சிகளை இறங்குவீங்க. இது நாள் வரைக்கும் தெரிஞ்ச வேலையை செஞ்சாலுமே வெற்றி இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனா புதுசா நீங்க எது தொட்டாலும் கூட அது வெற்றி பெறும். அந்த அளவுக்கு தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய நேரம். வரவு செலவுல கவனமா இருங்க. குடும்பத்தை நிர்வாகம் செய்கிற பெண்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தேவைப்பட்ட பொருட்களை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. கணவன்மார்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நன்மைகள் அதிகங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே தடையில்லாம முடியும். கூடவே நீங்க எதிர்பார்த்த நல்ல காரியங்களுமே தங்கு தடை இல்லாம நடந்து முடியும். கேட்கவே நல்லா இருக்குமா? இதெல்லாம் நடந்தா சிறப்பா இருக்கும். சத்தியமா நடக்கும். உங்க நல்ல மனசுக்கு கிரக நிலைகள் சப்போர்ட்டிவா இருக்காங்க. நல்லது கெட்டதுக்கு நவகிரகங்கள் தான் பொறுப்புன்னு நாங்க ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருப்போம். நீங்க வந்து ஜாதகத்தை கொடுத்தாலும் நாங்க எதை பார்த்து உங்களுக்கு நல்லது கெட்டது சொல்றோம், ஏன் அது நடந்துச்சு, ஏன் இப்ப நடந்துட்டு இருக்கு, இனிமேல் இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற வரைக்கும் நாங்க எப்படி சொல்றோம், இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க இதெல்லாம் சரியாகும்னு எப்படி சொல்றோம்? கிரக நிலைகள் தான். ஸோ கிரக நிலைகள் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்ததுங்க துலாம் ராசிகளுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் என்ன நடக்குங்கிறது பொது பலன்களா பார்த்தாச்சு. இப்போ வந்து துலாம் ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள். சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பதம் 4ஆம் பதம், துலாம்ல இருக்கக்கூடிய முதல் 2 நட்சத்திரம். தன்னை நம்பினவங்கள பாதுகாக்கிறதுல வலிமை கொண்டவங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய நாட்கள். இப்ப ராசிக்கு தன குடும்பாதிபதியும் தைரிய வீரியக்காரனான செவ்வாய் தனஸ்தானத்துல ஆட்சி பெற்று இருப்பதனால குடும்பத்துல சுபிக்ஷம் அதிகமாகும். எதிர்பார்த்த பணம் வரும், நெருக்கடிகள் விலகும், பேச்சுல தெளிவு வரும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கொடுக்கல் வாங்கல்ல ஏற்படுத்த மந்த நிலை மாறுது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது போன்ற முயற்சிகளும் வெற்றியாக மாறும். கூடவே செவ்வாய் உங்க முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாரு. தடைப்பட்ட வேலைகளை இப்ப நடத்தி முடிப்பீங்க. வியாபாரம் தொழில ஏற்படுத்த நெருக்கடிகள் நீங்குது. பணியாட்களுக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகுது. இந்த நேரத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால யோக போகக்காரகன் ராகுவும் சஞ்சரிக்கிறது. பூர்வீக சொத்துக்கள்ல குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே இப்போ ஓரளவுக்கு குறையும். பிள்ளைகளை பத்தி நீங்க வந்து சங்கடப்பட்டிருந்தீங்க இல்லையா, அதுவும் வந்துட்டு ஓரளவுக்கு சரியாகுது. வரவுக்கு மீறின செலவு வந்துட்டு இருந்துச்சு. இனி வந்து வரவுக்கு ஏற்ற சுப செலவு வரும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகமாகுது. விவசாயிகளுக்குன்னு எதிர்பார்த்த முன்னேற்றம் வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு நடந்துப்பீங்க. நன்மைகள் மட்டுமே இனி வந்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, மாசாணி அம்மனை அனுதினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நடக்கும். அதே போல சுவாதி நட்சத்திரம், அதிர்ஷ்டத்தை நோக்கி நடை போடக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நன்மையை தரக்கூடிய நாட்கள் தான். யோக போககாரகன் ராகு கர்மகாரகன் சனியோட இணைஞ்சு 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது. திட்டமிட்டு செயல்படுவது நன்மை உண்டாக்கும். புதுசா இடம், வீடு வாங்கக்கூடிய மூலப்பத்திரங்கள்ல கூடுதல் கவனம் தேவை. அவங்க பார்த்துட்டாங்க இவங்க பார்த்துட்டாங்க அதெல்லாம் வேண்டாம். எதை வாங்கினாலும் சரி நீங்க கண்ணும் கருத்துமா பார்த்து சரி எல்லாமே கரெக்டா இருக்குங்கிறத பார்த்து தான் வாங்கணும். அதே போல பிள்ளைகளுடைய நடவடிக்கைகள்ல கவனம் தேவை. அவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய இந்த நேரம் ரொம்ப அவசியம். பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனை, உறவுக்காரங்கிட்ட இருந்த சண்டை சச்சரவு இப்போ ஓரளவுக்கு தணிஞ்சு போகும். சிலருக்கு வந்து இந்த நேரங்கள்ல பெற்றோருக்கு எதிராக கூட நீங்க மாறுவீங்க. உங்களுடைய திட்டங்களை மாற்றத்தை கொண்டு வருவீங்க. வியாபாரம் தொழில் இருக்கிறவங்க ஒவ்வொரு வேலையுமே நீங்களே இறங்கி செய்யற மாதிரி இருக்கும். அதுவுமே கூட தான் நமக்கு நல்லது. அதே போல உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே போல ராசிக்கு அதிபதியான உங்களுடைய ராசி அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான். அவர் உங்களுக்கு சாதகமா சஞ்சரிக்கிறார். கையில பணப்புழக்கம் இருக்கும். வர வேண்டிய பணம் வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை கொடுக்குறாரு. பொன் பொருள் சேர்த்து கொடுக்குறாரு. வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. உங்களுடைய பாக்கியாதிபதி புதனும் ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறது. சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் சாதாரணமா கிடைக்காதுங்க. நிரந்தர முயற்சிகள் வெற்றியாகும். வேலையில் ஏற்படும் நெருக்கடி விலகுது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கொடுத்தே புதன் சாதகம். அதே போல உங்களுடைய லாபாதிபதி சூரியன் வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால பேச்சால வளம் உண்டு. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கமிஷன் ஏஜென்ட், தரகர்கள் இதனால வருமானம் பல மடங்கு அதிகமா கிடைக்கும். மனக்குழப்பத்துல இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு தெளிவு கிடைக்கும். எந்த வேலையை எடுத்தாலும் சரி உறுதியாக இருப்பீங்க. தெளிவாக திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றியும் உண்டாக்குவீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் பகவதி அம்மனை வழிபாடு செய்ய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சந்தோஷம் நலச்சி கூட வரும். அதே போல விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். மற்றவங்களுக்கு நல்லது சொல்லியே வழிநடத்தக்கூடிய உங்களுக்கு இனி ஒவ்வொரு நாளும் முன்னேற்றமான நாட்கள் தான். தனகாரகன் குரு அவர் சஞ்சரிக்கூடிய ராசியில வக்ரமடைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு பலன்களை வந்து அள்ளி கொடுக்கிறார். ஜீவனஸ்தானத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கக்கூடிய குருவால இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி விலகுது. இந்த வேலையில இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு வருது. மேலதிகாரியுடைய ஆதரவும் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வும் கிடைக்குது. தடைப்பட்ட வேலைகளை முடிவு கொண்டு வருவீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகுது. கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுது. பொன் பொருள் சேருதுங்க. புதுசா இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். வேலைக்காக முயற்சி செய்றீங்களா? எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். வியாபாரத்துல முதலீடுக்கு ஏற்ற லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவிகள் தேடி வரும். 5ஆம் இடத்துல சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறதுனால பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கொள்வீங்க. சிலர் வந்து தவறான வழியில போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களை நீங்களே வந்து பரிசோதிச்சுக்கோங்க. இதோட தனாதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறது. எடுக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். ராசிநாதன் சுக்கிரனும் சாதகமா இருக்காரு. இப்போ வந்து ஒரே விஷயம் தெரிஞ்சுக்கணும், செவ்வாயும் சாதகம், புதனும் சாதகம், உடைய அதிபதி சுக்கிரனும் சாதகம். இதனால உற்சாகமா செயல்படுவீங்க. கையில பணம் வந்துகிட்டே இருக்கும். அதே போல புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, ஆடை ஆபரணம் சேர்க்கிறது எல்லாமே உண்டு. குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. விவசாயம் செழிப்பா இருக்கும். பணியர்களுக்கு, அதாவது ஒருத்தருக்கு நீங்க வேலை பார்த்தீங்கன்னா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல கூலி வேலை செய்தாலும் சரிங்க, உங்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். பெண்களுக்கெல்லாம் உங்களுடைய பல நாள் கனவு இப்ப நனவாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் சுப்பிரமணியரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். ஸோ ஒட்டு மொத்தமா நீ தெரிஞ்சு வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, ஆரோக்கியமா இருக்கட்டும், சிறப்பா இருக்கு, பணம் குறைவில்லை, நிதிநிலை சிறப்பா இருக்கு, உறவுகள், குடும்பம், வேலை, தொழில் எல்லாமே உங்களுக்கு நீ நினைச்ச மாதிரியே நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, உயர்வு கொடுத்துரும். நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அனுதினமும் சிவபெருமான வழிபாடு செய்யணும். காலை மாலை சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அது நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ நீங்க வந்து முடிவு பண்ணிக்கோங்க. குறிப்பா திங்கக்கிழமையில சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்றது, ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்றதுக்கு நீங்க அபிஷேகம் பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் சரி, குறிப்பா வில்வ இலைகளால அர்ச்சனை பண்ணுங்க. இதுல சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கீங்களா? நீங்க வந்து செய்யவே கூடாது. சொத்து விவகாரங்களை திடீர்னு முடிவெடுக்கக்கூடாது. அடுத்து சுவாதி நட்சத்திரம், நீங்க அனுதினம் வந்து ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் பண்ணணும். இது பண்ணிட்டு தான் அன்றாட வேலைகளை தொடங்கணும். அதே போல நீங்க செய்யவே கூடாது, யாருக்குமே வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அடுத்து விசாகம் 1, 2, 3 உங்களை பொறுத்த வரைக்கும் செய்ய வேண்டியது திங்கட்கிழமை திங்கட்கிழமை விரதம் இருந்து சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணணும். அதே போல அனுதினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமக் சிவாய. நீங்க செய்யவே கூடாது. யாருக்குமே பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது, வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, ஜாமீன் நிற்க கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, நான் உனக்கு பொறுப்புலாம் போய் நிற்க கூடாது. புரியுதுங்களா? நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், அதிகமா செலவு பண்ணாதீங்க. தேவையற்ற வாக்குவாதம், மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. முக்கியமா உடல் சூடு அதிகமாகும், அதை பார்த்துக்கணும். தினசரி நீங்க சொல்ல வேண்டியது ஓம் நமக் சிவாய மந்திரம். இது பொதுவா வெள்ளிக்கிழமையில லட்சுமி வழிபாடு, சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏத்துங்க, செவ்வாயில ஆஞ்சநேய பெருமான வழிபாடு பண்ணுங்க. அதுவே நீங்க போக வேண்டிய கோவில் ஸ்தலங்களும் பார்த்தோம்னாக்கா புண்ணிய ஸ்தலங்கள் நோட் பண்ணிக்கோங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான், திருநெல்வேலி நெல்லையப்பர். ஏதாவது ஒரு முருக கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறது ரொம்ப அவசியம். ஸோ ஒட்டு மொத்தமா இதுதாங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நம்முடைய துலாம் ராசிகளுக்கு ஒளி, சக்தி, தைரியம், முன்னேற்றம் எல்லாமே அதிகமாகும். அது எப்படியுமே எனக்கு நல்லா நடக்கும்னு கேட்டீங்கன்னா, தீபத்துடைய ஒளி எந்த அளவுக்கு பிரகாசமாகுமோ அதே போல சிவபெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய காப்பும் அம்மனுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு துணை நிக்குது. நல்லதை நினைச்சு நல்லதை பேசுங்க, நல்லதை செய்யுங்க, உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். அன்போட சொல்லக்கூடிய ஒரே ஒரு இறுதி வார்த்தை மட்டும்தாங்க, அக்னி ஒளி உள்ளத்துல உங்களுக்கு எரியிற வரைக்கும் இருட்டுங்கிறது உங்க வாழ்க்கைக்கு ஒருபோதும் வராது. இந்த சில நேரங்கள்ல சூரிய பகவான் வந்து இந்த மேகக்கூட்டங்கள் மறைக்கும் பாத்தீங்களா, அது போலதான் உங்க வாழ்க்கை அப்பப்ப கொஞ்சம் மறைஞ்ச மாதிரி இருக்கு, எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு, வெறுமையா உணர்ந்திருப்பீங்க. ஆனா இனி அப்படி இருக்காது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு திருநாள் தான். நல்வாழ்த்துக்களுங்க. உங்களுக்கு இந்த பதிவு வந்துட்டு நிச்சயம் ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும். நல்லதே நடக்க போகுது, நல்லது மட்டுமே நடக்க போகுது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னாக்க கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமக் சிவாய அப்படின்னு எழுதுங்க. வாழ்க வளமுடன்.